ஒரு எளிய உணவு புதினா கொத்தமல்லி சாதம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு புளி, உளுந்து, கொஞ்சோண்டு கருப்பு உளுந்து, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதில் இதை அரைக்கிறதுக்காக நல்லா மசிக்கணும். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிங்கணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. பாருங்க, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, கடுகு. இந்த உளுந்து வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்களாங்க. அதனால் எங்கள் வீட்டில் இதை எல்லாத்துலேயும் இது ரொம்ப ஆட் பண்ணுவாங்க. புதினா கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு. சாதத்தை அந்த கிரேவியோட மிங்கிள் பண்ண போகிறோம்.
இருங்க நிமிஷம்.
காலையில் ஸ்கூலுக்கு, ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு எளிய டிஷ்ஷுங்க. ஹெல்த்தான விஷயம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கலந்த கலவை சாதம். நம்மளுடைய புதினா கொத்தமல்லி சாதம் ரெடி. மறுபடியும் வேறொரு டிஷ்ஷில் உங்களை சந்திக்கிறேன்.